துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 september மாதம் 20ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் பலமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். சூரியன் ஆட்சிபலம் பெற்று அதன் பிறகு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கவுள்ளார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக அதீதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளால் ஏமாற்றம், உடன்பிறந்தவர்களால் ஏமாற்றம், நண்பர்களால் கூட்டாளிகளால் ஏமாற்றம், உங்களுடன் சேர்ந்து பணியாற்றுபவர்கள் துரோகம் செய்வது என பல சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் கூட எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை பெறக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் 5 கிரக நிலைகள் ஆட்சிபலம் பெற்று 2 கிரகங்கள் உச்சம் பெற்றும் பயணிக்கின்றன. எனவே இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான அருமையான மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான பல சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகம் உண்டு. இவ்வாறாக கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் அதிகபட்ச நன்மைகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ராகு அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பலமாக ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவும் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். எனவே இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் என அனைத்துமே நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏமாற்றங்கள் தடுமாற்றங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்துமே நீங்கி முன்னேற்ற வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் மிக விரைவில் வக்ரநிலை பெறுவதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக ஆட்சிபலமும் உச்சமும் பெறுகிறார் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கல்விக்கு நாயகரான புதன் பகவான். புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெறக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதமான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுடைய வளர்ச்சிகளை உறுதி செய்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அதிகபட்ச அதிர்ஷ்டங்களை நன்மைகளை நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாக தெளிவுபடுத்துகிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையில் ஆட்சிபலம் பெற்று சுபபலத்துடன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் சுமூகமான முறையில் தீர்வு கிடைத்து அந்த சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலுமிருந்து வந்த மன சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள் விலகி மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சூரிய புதாதிபத்தியோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலமாக ஏற்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் அடுக்கடுக்காக அடுத்தடுத்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அவ்வாறான முதலீடுகளால் உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் வியாபாரம் கூட லாபகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்தில் இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல லாபகரமாக விலை போவதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு தொழிலில் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் பெருமளவில் குறைந்து மறையும். எழுந்து நடக்கக்கூட முடியாமல் படுத்த படுக்கையாக உடல் உபாதைகளால் நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்கள் கூட உடல்நலம் பெற்று எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் மனரீதியான பிரச்சனைகளுக்கும் நல்லபல தீர்வுகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. குடும்பத்தில் வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உண்டு. வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். எனவே குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். மேலும் திருமண வயதிலிருந்து கொண்டு திருமண முயற்சிகளில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து நல்ல வரன் அமையாமல் கஷ்டப்பட்டு கொண்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசி துலாம் லக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் துணைகளுக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரித்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் குருபகவான் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தையும் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தையும் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல நிகழ்வுகளும் அதிர்ஷ்டங்களும் நடந்தேறும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய வீண்விரய செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக மாறும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, தங்கம், வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான யோகங்களை குரு தன்னுடைய சுபபார்வையால் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையால் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு பேச்சுத் திறமை அதிகரிக்கும். சொல்லில் முளில்லாமல் பேசுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய திறமையான பேச்சால் அடுத்தவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். இதுவரையில் குடும்பம் அமையாமலிருந்தவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இரண்டாமிடமான தனஸ்தானத்தை குருபகவான் பார்வையிடுவதால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை வந்து சேரும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நான்காம் இடம் வியாபாரஸ்தானம் என்பதால் வியாபாரத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் சொகுசான வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காமிடம் கல்விஸ்தானம், இரண்டாமிடமும் ஆரம்ப கல்விஸ்தானம் போன்றவற்றை குருபகவான் பார்வையிட்டு பலப்படுத்துவதாலும் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தி யோகத்தாலும் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி பயில்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். படித்து முடித்த மாணவ மாணவியர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடுமில்லை.